Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து நமக்கு கிறிஸ்மஸ் சீசன் ஓகேங்களா. நம்ம வந்து வெரைட்டியாக கேக் ரெசிபி நம்ம பார்த்துட்ருக்கோம். நான் வந்து ப்ளம் கேக் போட்டுட்டோம், அப்புறமா வந்து பிளாக் ஃபாரஸ்ட் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வால்நட் கேக்கு. இது ரொம்ப பிடிச்சமான கேக். என்கிட்ட கேட்டிங்கன்னா ப்ளம் கேக்கும் பிடிக்கும், ப்ளம் கேக்கை விட வால்நட் கேக் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்லாவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் எல்லாருமே நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சுட்டு பக்கத்துலேயே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்ச கேக்கை கொடுக்கும்போது நமக்கு ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் செஞ்சது சூப்பராக இருக்குன்னு சொல்லும்போது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. இன்றைக்கி நான் இதுக்கு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸு மைதா மாவு, நூறு கிராம் மைதா மாவு. இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் நான் வால்நட் எடுத்திருக்கேன். இந்த வால்நட் உங்களுக்கு தெரியும். வால்நட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை என்ன செய்யுங்கன்னா லைட்டாக ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க, வறுத்துக்கோங்க ஓகேங்களா. நான் வந்து அவனில் வச்சு சூடு பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் வந்து ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரையாக போடாமல் இந்த மாதிரி ஹீட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கடாயில் போட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு லைட்டாக அப்படியே வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் அப்படி தான் வந்து அவனில் சூடு பண்ணி வச்சுருக்கேன் ஓகே. அடுத்தது இதை என்ன பண்ணணும்னு சொன்னால், அங்கே பாருங்களேன், ஒரே ஒரு ஸ்பூன் மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். இந்த மைதா மாவு கூட இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னு சொன்னால் அப்படின்னா தான் நீங்கள் போடும்போது உங்களுக்கு அது இல்லைன்னா அப்படியே அடியில் போய் தங்கிரும். நீங்கள் அதனால் இதை நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம பேட்டரியில் இதை போடுவோம் பார்த்தீங்களா, போடும்போது எல்லாமே வால்நட் ஒன்று போல் கீழே போயிடும். ஸோ இது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம செய்ய வேண்டியது, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு வந்து இது என் மருமகன் எல்லாம் ரெடி பண்ணி எனக்கு வச்சிட்டா. இப்போ கேக் பேனை வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து என்ன பண்ணியாச்சுன்னா ஃபுல்லாக நல்லா பட்டர் போட்டு தடவிட்டு நான் வந்து பட்டர் பேப்பர் உள்ள வச்சுருக்கேன். பட்டர் பேப்பர் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கேக் எடுக்கிறதுக்கு. அதனால ஃபுல்லாக தடவிட்டு பட்டர் பேப்பர் மட்டும் சென்டரில் வச்சு வச்சுருக்கோம். இந்த ரெண்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டா ஓகே தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நூறு கிராம் நான் வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறதுக்கு, இது வந்து கடையில் வாங்கின அன்சால்டட் பட்டர் தான். இது ஹண்ட்ரட் கிராம்ஸ் சரியா.
ஹண்ட்ரட் கிராம்ஸ்.
இது அதே மாதிரி வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கும். நம்ம வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா சில்லரில் எடுத்து வச்சிருப்போமா, சில்லர்லேருந்து எடுத்து நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாலே வச்சிருங்க. ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாலே நீங்கள் உள்ளே வச்சிருங்க. இதை எடுத்து நீங்கள் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இன்றைக்கி நாங்கள் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது என்னதுமா, ஆ
கென்ட்டோட இது பிளெண்டர், எலக்ட்ரிக் பிளெண்டர்.
இன்றைக்கி இந்த இந்த பிளெண்டர் வந்து ரொம்ப முக்கியமாக வாங்கிக்கோங்க எல்லாருமே. இந்த இது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். அது எக்காக இருக்கட்டும் எதையும் நம்ம வந்து பீட் பண்ணுறதுக்கு இந்த பீட்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் அதை வந்து எடுத்தாச்சா, எடுத்துட்டு இந்த பீட்டரில் போட்டு நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம் சரியா. லைட்டாக முதல்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அதை பீட் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணிடலான்னு பார்த்தீங்கன்னா, இது மருமக வந்து பீட் பண்ணிட்டு இருக்கா. கூடவே அதுக்கு அளவு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் நான் சா சீனி எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க. நான் வந்து சீனி எடுத்திருக்கேன். சீனியை வந்து
சுகர்.
சர்க்கரை சர்க்கரை
நமக்கு சீனி நான் எங்களுக்கு வந்து சீனின்னு தான் தெரியும், சர்க்கரை நான் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படின்னா தான் நமக்கு வந்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது நல்லா பவுடர் பண்ணி இப்போ நம்ம வந்து சுகரையும் நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்து வந்துட்டோமா, இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சரியா? மூணு தடவையும் நம்ம போட்டுக்கலாம். மொத்தமாக ஒரே தடவை போட்டோன்னா கொஞ்சம் இது பண்ண முடியாது. போட்டுட்டு அதே மாதிரி பிளெண்ட் பண்ணணும். கொஞ்சம் நிதானமாக மொத்தமாக போடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்கும்போது எவ்வளோ ஒரு டார்க்காக இருந்துச்சு அந்த கலர். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பேல் எல்லோ வந்துருக்கணும். இந்த மாதிரி வந்துடணும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பீட் பண்ணணும். அதனால தான் பீட்ரு வச்சா நல்லா ஈஸியாக இருக்கும்னு சொன்னது. அந்த கலரே உங்களுக்கு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு ரெண்டே ரெண்டு முட்டை, ஓகேங்களா? ரெண்டு முட்டையை, ஏன்னா எதுக்கு தனியாக பவுல் எப்படி வச்சுருக்கோம்னு சொன்னால் கெட்ட முட்டைனா தெரிஞ்சிடும், அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த முட்டையும் நம்ம போட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் நல்ல ஒரு தடவை பீட் பண்ணி எடுக்க போகிறோம். அதே மாதிரி எடுமா, மெதுவாக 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 பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன், அதாவது இந்த நம்ம வெண்ணிலா எசன்ஸ் வந்து கரெக்டாக பாருங்க, இதுக்கு வந்து ஒரு ஒரு இந்த அளவுக்கு போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். அந்த பாட்டில் மூடியில் ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த மாவை வந்து நம்ம இது பண்ணி போட போகிறோம். கொஞ்சம் இதை எடுத்து வச்சுக்கோ, இது தனியாக வச்சுட்டு எல்லாமே இந்த பீட்டர் வச்சு நம்ம பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் கரெக்டாக நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஓகே, இந்த நூறு கிராம் மைதா மாவை போட்டுட்டு கூடவே ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கொஞ்சம் சால்ட் எடு, சின்ன சா அந்த டப்பாவில் இருப்பு சால்ட் வந்து கொஞ்சம் போடணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த ஸ்வீட் சூப்பராக இருக்கும். எப்போவுமே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கணும். இந்தாங்க கொஞ்சோண்டு சால்ட்டு ஒரு பிஞ்சு போட்டுட்டு நம்ம வந்து இதை இந்த மாதிரி ஒரு அரிப்பு வச்சு அரிச்சிக்கோங்க. அவ்வளோதான். ஓகே, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பீட்ரு வச்சு போட்டுட்டாலும் சரி தான், இல்லை அந்த விஸ்கை வச்சு நீங்கள் வச்சு அடிச்சிட்டாலும் சரி தான். இதை பாருங்க, இப்போ நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வேறு எல்லாமே நம்ம முடிஞ்சிட்டு இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. இதை தூக்கி நம்ம இதுக்குள்ளே போட்டுற வேண்டியதான்.
என்னது அது? என்னது?
வால்நட்
ஆ, இது
வால்நட்டு
கொஞ்சோண்டு மைதாவில் வந்து கலந்து வச்சுருக்காங்க.
வால்நட்டை போட்டுட்டு அதை வச்சு கொஞ்சம் கிளறி விடுமா லைட்டாக. நான் கொஞ்சமாக வால்நட்டை வந்து முதல்ல எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்கு மேலே வந்து நம்ம போட்டோன்னா தான் அது வந்து ஒரு வால்நட் கேக்குங்கிற மாதிரி தெரியும். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக எடுத்து வச்சாச்சு. லைட்டாக இந்த மாதிரி நம்ம வந்து இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கணும். நம்மளுடைய பேட்டரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அழகா ஒரு வெண்ணெய் மாதிரி.
டோ மாதிரி டோ.
ஆ, இப்போ நம்ம வந்து பேனில் போட்டுடலாம்.
இதை வச்சு நல்லா எடுத்துருங்க. இப்போ மா நம்ம வந்து பேட்டர் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ரெண்டு தடவை தட்டி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது கொஞ்சம் மாவு கூட தான் இருக்குது, ஒரு அரை இது இருக்கிற மாதிரி நீங்கள் செட் செட் பண்ணிக்கோங்க. நான் மேலே வந்து இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணிக்கோங்க.
கார்னிஷ் பண்ணி தூவி விட்டுக்கோங்க.
ஆமாம், அப்படின்னா தான் வால்நட்டுங்கிற மாதிரி தெரியும் நமக்கு. நான் ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து என்ன பண்ணிடணும்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். எப்போவுமோ நம்ம இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க நம்மளுடைய அவனை. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நான் இது ஏற்கனவே நம்ம வந்து நம்ம வீடியோவே நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு நல்ல பெரிய கடாய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா குக்கர் எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக வேணால் உப்பு போட்டுக்கோங்க, உங்களுக்கு நல்லா அது எதுவும் ஆகாது. அதுக்கப்புறமா ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே இதை வச்சுட்டு குக்கரில் வச்சிங்கன்னா குக்கரில் வந்து லிட்டும் போடக்கூடாது, அதாவது என்ன சொல்லுவோம் கேஸ்கட் போடக்கூடாது, விசிலும் போடக்கூடாது. அப்படியே வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு மேலே வரும், forty to forty five minutes வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு குத்தி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ நான் வந்து வைக்க போகிறது வந்து அவனில் தான் வைக்க போகிறேன். கரெக்டாக வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஃபார்ட்டி மினிட்ஸ் இதை வச்சேன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நான் வந்து இப்போ செட் பண்ண போகிறேன். முடிச்சுட்டு நான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க சாரீ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரியில் மொத்தம் மூணு கலர்ஸ். இது வந்து ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியான உள்ள சாரீ. சாரீ நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. இது தேர்ட் டைமோ ஃபோர்த் டைமோ நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பட் என்னன்னா கிறிஸ்மஸ்க்கு எனக்கு வேணும் வரணுமா வந்துருமா நிறைய பேர் கேட்டிருந்ததுனால நான் இந்த வீடியோலையும் உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நார்மலாக இப்போ வந்து வீடியோவில் நம்ம சொல்கிறது கிடையாது. ஏன்னா வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுனால நம்மளால் வந்து திணறிடுறோம். பட் இந்த சாரீ வந்து இன்றைக்கி நிறைய நமக்கு வந்து வந்திருக்கு. நீங்கள் செட் சாரியாக வேணாலும் வாங்கலாம், யூனிஃபார்மாக வேணாலும் வாங்கிக்கலாம். அதாவது ரீ என்ன சொல்லுவோம், ஏற்கனவே நம்ம எடுத்திருந்தாங்க ப்ரீ புக்கிங்கை வந்து நம்ம இன்றைக்கி கொடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து நேற்று நம்ம அனுப்பியாச்சு. இன்றைக்கி எக்கச்சக்கமாக இருக்குது. வேணுங்கிறவங்க மூணு கலர், இது ஒன்று, ஒரு ராணி பிங்க்கில் ஒன்று இருக்குது, ஒரு பீகாக் ப்ளூவில் ஒன்று இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். சாரீக்கு வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். சாரியோட பல்லு பார்த்திங்கன்னா அழகாக நல்ல ஒரு ஜரி ஒர்க்கில் வரும். நமக்கு கிறிஸ்மஸ்க்குலாம் நல்ல சர்ச் கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். சாரியோட மாடலுமே நல்ல அழகான ஃப்ளாரல் டிசைன். ஸோ ஸ்கூலுக்காக இருக்கட்டும், சர்ச்சஸ்க்காக இருக்கட்டும், யூனிஃபார்ம் அந்த கொயருக்கு எல்லாத்துக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க இமீடியட்டாக வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம கேக் ரெடியானோடனே எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். கரெக்டாக வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து வச்சுட்டு நம்ம எடுத்தாச்சு அவன்லேருந்து. பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஆறிடுச்சு. ஏன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சு. அது இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். இப்போது லைட்டாக சைடில் கட் பண்ணி விட்டோமா, பிச்சு விட்டுக்கலாமா? இல்லை இல்லை வந்துருச்சுன்னு பாரு. கொஞ்சமாக லைட்டாக கொடு, ஒரு கத்தி எடுத்துக்கோ, அந்த கத்தி எடு. ஆமாம், இந்த லைட்டாக சைடில் மட்டும் இப்படி வந்து இது பண்ணி விட்டுக்குறோம். என்ன நல்லா ஃப்ளஃபி ஆகிட்டல.
இப்போ பார்த்தீங்கன்னா கேக்கை கட் பண்ணிடலாமா? நம்ம கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கேக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்த்துலாம். ஓவர் சாஃப்ட் ஆகிட்டு என்ன சேர்த்தோன்னு தெரியல. கரெக்டாக தான் மெஷர்மெண்ட் போட்டேன். பட் கையில் வைக்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பட் என்னென்னா ரொம்ப ஸ்பாஞ்சி ஆகிட்டு செம்ம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா?
பிடிச்சி நல்லா, ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.